கோவை வேலாண்டிபாளையம் பகுதியிலுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை வேலாண்டிபாளையம் ஆனந்தா ஹவுசிங் காலனி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருவிழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், கம்பம் நடுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை, மாலை என கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சுவாமி வீதியுலா நடந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளாக மாவிளக்கு பூஜை, பொங்கல் பூஜைகளுடன் தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது.